வணக்கம், welcome to my channel to C Usha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம உடலுக்கு கால்சியம் சத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பொடி தான். எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிட்டுருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அடுப்புல கடாய் வச்சுட்டு ஒரு கப்பு அளவுக்கு ராகி பொடியை சேர்த்துப்போம். அதாவது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் சின்ன கப் அளவுல தான் சொல்லியிருக்கேன். லோ ஃபிளேம்ல ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். ராகி மாவை பொறுத்த வரைக்கும் இதுல கால்சியம் நிறைஞ்சிருக்கு, புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே நிறைஞ்சிருக்கு இதுல. இது வெயிட் லாஸுக்கு உகந்தது. அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, போன் டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, ஹார்ட்டுக்கு நல்லது, அனிமிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நிமிஷம் ஆயிடுத்து இதை ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். அதே கடாயில உப்பு கடலை அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது லேசா சுட பண்ணிண்டாவே போதுமானது. இதுல கால்சியம் நிறைஞ்சிருக்கு, புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்கு. இதுல கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லது. போதும், சுடா எடுத்து இத இன்னொரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருவோம். அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளுல பல சத்துக்கள் இருக்கு. வெள்ளை எள்ளு சப்ஜி பண்ணிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாத்துக்குமே இந்த கருப்பு எள்ளு யூஸ் பண்ணிப்போம். கருப்பு எள்ளு பொறுத்த வரைக்கும் இதுல கால்சியம் நிறைஞ்சிருக்கு. ஹார்ட்டுக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது, பிரெயினுக்கு நல்லது, போன்ஸை ஹெல்த்தியா வச்சிருக்க கூடியது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இதுல நிறைஞ்சிருக்கு. ஹார்மோன்ஸை நல்ல பேலன்ஸா மெயின்டைன் பண்ணக்கூடியது. இது பொரிய வந்துடுத்து, இது போதும். இதை அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருவோம். அரை கப் அளவுக்கு பாதாம சேர்த்துருவோம். அதையும் லோ ஃபிளேம்ல வறுத்துன்றலாம். இதுலயும் நிறைய கால்சியம் நிறைஞ்சிருக்கு. ஒரு நிமிஷத்துல வறுபட்டுட்டு இருக்கு. இதையும் அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். ட்ரை டேட்ஸ் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது காஞ்ச பேரிச்சம்பழம், கஜூர்கான்னு இதை சொல்லுவாங்க. சூப்பர் மார்க்கெட்ஸ்ல கிடைச்சிடும் இது ஈஸியாவே. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில கூட இது கிடைக்கும் ஈஸியா. இதை இது மாதிரி பீசஸா கட் பண்ணிட்டுருவோம். கொட்டையை நீக்கிடலாம். இதை அரை கப் அளவுக்கு எடுத்துட்டு கடாயில சேர்த்துட்டு இதையும் வறுத்துருவோம். பேரிச்சம்பழத்தோட இதுல இன்னும் நிறைய அயன் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இத டெய்லி நைட்டு நீங்க தண்ணியில கொஞ்சம் ஊற வச்சுட்டு காத்தால அந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த பழத்தை சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா, அதாவது அந்த காஞ்ச பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. இது போதும். இதையும் அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். இப்ப அந்த கடாயில ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். அதே மாதிரி sukku podi யும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லேசா சுட பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதை அந்த பிளேட்லயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதுங்க ரெண்டுமே டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நார்மலா கால்சியம் மாத்திரை டாக்டர்ஸ் நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது கூடயே கேஸ் மாத்திரையும் கொடுப்பாங்க. ஏன்னா கால்சியம் சப்ளிமெண்ட் சாப்பிடும்போது கேஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்கும். அதனாலதான் நம்ம இந்த sukku podi யும் ஓமத்தையும் சேர்த்துக்கணும். நீங்க தேவைப்பட்டா ஓமத்துக்கு பதிலா சோம்பு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல இப்ப சேர்த்துருவோம். நைஸா அரைச்சி எடுத்துன்னு வந்துருவோம். அரைச்சின்னு வந்ததுக்கு அப்புறம் இப்படி இருக்கும். இதுல வறுத்து வச்ச ராகி பொடியை சேர்த்துடலாம். ஒரே ஒரு தடவை சுத்தி எடுப்போம், கலக்கிறதுக்கு தான், அவ்வளவுதான். அரைச்சின்னு வந்தது நம்மளது இப்படி இருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுட்டீங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துக்கு கூட நல்லாவே இருக்கும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு நான் காமிக்கிறேன். சூடான பால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துப்போம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கால்சியம் பொடியை சேர்த்துன்றோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். இதை டெய்லி நீங்க குடிச்சுட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி கால்சியமும் நல்லா இன்க்ரீஸ் ஆகக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்க, ஹெல்த்தியா இருங்க. இந்த சேனல் to c ushaக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.